வணக்கம், வினோ மீடியா உங்கள் ஊடகம். நிதீஷ்குமார் விலகல், திரிணாமுல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி தனித்து போட்டி, இண்டியா கூட்டணியின் வெற்றி பயணம் சாத்தியமா? பார்க்கலாம். நிகழ்ச்சியை கடைசி வரை பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜார்க்கண்ட் மாநில முதல்வர் ஹேமந்த் சோரன் அவர்களை அமலாக்கத்துறை கைது செய்திருக்கும் நடவடிக்கை முக்கிய செய்தியாக போய்கொண்டிருக்கிறது. மத்திய அரசின் விசாரணை அமைப்புகளை பாஜக அரசு அரசியல் தேவைக்கு பயன்படுத்துகிறது என்ற குற்றச்சாட்டை மீண்டும் ஒருமுறை சொல்லியிருக்கிறார் ராகுல் காந்தி. இதற்கு முன் பீகார் மாநில முதல்வர் நிதிஷ்குமார் முக்கிய செய்தியில் இருந்தார். குப்பை குப்பை தொட்டிக்குள் மீண்டும் சென்றுவிட்டது என்று நிதிஷ்குமார் அவர்களை பீகார் மாநில முன்னாள் முதல்வர் லாலு பிரசாத் யாதவ் அவர்களின் மகள் ரோஹிணி ஆச்சாரியா கடுமையாக விமர்சிக்கும் அளவுக்கு பரபரப்பான நிலைமை இருந்தது. ரோஹிணி ஆச்சாரியா குப்பை என்று குறிப்பிட்டது நிதிஷ்குமாரை, குப்பை தொட்டி என்று குறிப்பிட்டது பாஜகவை. இண்டியா கூட்டணியிலிருந்து வெளியேறி நிதிஷ்குமார் பாஜகவோடு சேர்ந்து விட்டதை இதைவிட மோசமாக விமர்சித்தவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. ஆனால் நிதிஷ்குமார் அணி மாறியதில் ரொம்பவே சந்தோஷப்படுகிறது பாஜக. இண்டியா கூட்டணி என்ற பெயரில் எதிர்க்கட்சிகள் கட்டி வைத்திருந்த சுவற்றில் முக்கியமான கல் ஒன்று பிடுங்கப்பட்டு விட்டது. கடந்த இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அன்று மாலையே மீண்டும் முதல்வராக பதவியேற்றுக் கொண்டார் நிதிஷ்குமார். ஐக்கிய ஜனதா தளத்துடன் ராஷ்டிரிய ஜனதா தளமும் காங்கிரசும் இருந்த கூட்டணியில் இப்போது பாஜக இருக்கிறது. பாஜகவை சேர்ந்தவர்கள் துணை முதல்வர்களாகவும் ஆகிவிட்டார்கள். பாஜகவுக்கு எதிராக இந்தியா கூட்டணியை ஒருங்கிணைத்தது பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் தான். அவரே இப்போது முதல் ஆளாக இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறியதால் இந்தியா கூட்டணி தடுமாறுகிறது என்ற கருத்து பரிமாற்றங்கள் நடப்பது இயல்பானதே. பாஜகவும் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளமும் கூட்டணி அமைத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டன. மீண்டும் அதே நிலைமை வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலிலும் வர இருக்கிறது. இந்தியா கூட்டணியில் இருக்கும்போது பிரதமர் பதவி மீது நிதிஷ்குமார் ஆசை கொண்டிருக்கிறார் என்று அவ்வப்போது செய்திகள் வந்து கொண்டிருந்தன. அந்த செய்திகளை உண்மை என்று நிரூபித்து விட்டார் நிதிஷ்குமார். இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளராக தன்னை அறிவிப்பார்கள் என்று நிதிஷ்குமார் ரொம்பவே எதிர்பார்ப்பில் இருந்திருக்கிறார். ஆனால் அவருடைய எதிர்பார்ப்புக்கு மாறாக இந்தியா கூட்டணி பயணப்பட தொடங்கியதும் நிதிஷ்குமாரின் பயண திட்டத்திலும் மாற்றம் ஏற்பட்டுவிட்டது. காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை பிரதமர் வேட்பாளர் என்று அறிவிக்கச் சொல்லி மம்தா பானர்ஜி கேட்டுக்கொண்ட தருணத்தில் இனி இந்தியா கூட்டணியில் தான் நீடிப்பதில் அர்த்தமில்லை என்ற முடிவுக்கு வந்திருப்பார் நிதிஷ்குமார். நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்றாலும் கூட பிரதமர் பதவியை பெறப்போகிற நபர் தானாக இருக்கப் போவதில்லை என்பது நிதிஷ்குமாரின் மனதில் தெளிவாகிவிட்டது.
நிதிஷ்குமார் அதிருப்தியில் இருப்பது தெரிந்ததும் சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு விட்டது பாஜக. இண்டியா கூட்டணியில் நிதிஷ்குமார் இருந்தபோது பீகார் மாநிலத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி பரபரப்பு காட்டினார். பீகார் மாநிலத்தை தொடர்ந்து சில மாநிலங்களும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று அறிவிக்க வேண்டிய நிலை வந்தது. அப்போது நிதிஷ்குமார் அவர்களின் நடவடிக்கைகள் பாஜகவுக்கு நெருக்கடி தரும் வகையில் தோற்றமளித்தன. காரணம், ஜாதிவாரி கணக்கெடுப்பை ஆதரிக்கும் கட்சி அல்ல பாஜக. இந்து மதம் என்ற ஒரே குடையின் கீழ் இந்து மத மக்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து தங்களுக்கு ஆதரவு நிலையில் அவர்களை வைத்திருக்க வேண்டும் என்ற திட்டத்துடன் செயலாற்றும் கட்சி பாஜக. தேசிய அளவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்று பாஜகவுக்கு எதிரான ஆயுதத்தை காங்கிரஸ் கையில் எடுத்திருந்ததால் அதை சமாளிக்க வேண்டும் என்ற நிலை வந்தது பாஜகவுக்கு. பீகார் மாநிலத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி முடித்து முடிவுகளையும் வெளியிட்டதால் இண்டியா கூட்டணிக்கு பக்கபலமாக செயல்படுகிறார் நிதிஷ்குமார் என்று பேசப்பட்ட நிலையில், நான் தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவன்தான் என்று பிரதமர் மோடியை சொல்ல வைத்தது அன்றைய நிலவரம். அப்படிப்பட்ட நிதிஷ்குமார் இன்று மறுபடியும் பாஜகவோடு இணைகிறார் என்பது அரசியலில் எந்த நேரத்திலும் எதுவும் நடக்கும் என்று சொல்லப்படுவதற்கு சரியான உதாரணம். இப்போது இண்டியா கூட்டணிக்கு எதிராக களம் இறங்கியிருக்கும் நிதிஷ்குமார் பாஜகவுடன் இணைந்திருப்பதால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு பற்றிய விவகாரத்தில் பாஜகவுக்கு ஆதரவாக இருப்பாரா அல்லது எதிர்ப்பு நிலைக்கு வருவாரா என்பதை இனிமேல் தான் பார்க்க வேண்டும். காங்கிரஸ் கட்சியோ தேசிய அளவிலான ஜாதிவாரி கணக்கெடுப்பு விவகாரத்தை மக்களிடம் கொண்டு செல்லும் முயற்சியில் பின்வாங்க போவதில்லை என்பது தெரிகிறது. பாரத் ஜோடோ நியாய யாத்திரையின் போது பீகார் மாநிலத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய ராகுல் காந்தி, நாட்டில் ஜாதி ரீதியான கணக்கெடுப்பு முக்கியம், அப்போதுதான் தலித், ஓபிசி மற்றும் இதர பிரிவு மக்களின் எண்ணிக்கையை தீர்மானிக்க முடியும் என்றார். காங்கிரஸ் மற்றும் இண்டியா கூட்டணியின் ஜாதிய ரீதியிலான பிரச்சாரத்தை சமாளிக்க வேண்டும் என்பதற்காக பீகார் மாநிலத்தின் மறைந்த முன்னாள் முதல்வரும் பிற்படுத்தப்பட்டவர்களின் குரலாகவும் அறியப்படும் கர்பூரி தாகூர் அவர்களுக்கு பாரத் ரத்னா விருது கொடுத்து முக்கியமானதொரு அரசியல் உத்தியை கையாண்டது பாஜக. தேர்தலுக்காகவும் காங்கிரஸ் கட்சியின் ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்ற ஆயுதத்தை சமாளிக்கவும் தான் கர்பூரி தாகூருக்கு பாரத் ரத்னா விருது தரப்பட்டிருக்கிறது என்பது யூகிக்க கூடியதாக இருந்தாலும் விருது கொடுக்கப்பட்டதை காங்கிரஸ் கட்சியும் சேர்ந்தே வரவேற்றுத்தான் ஆக வேண்டும் என்ற நிலை. ஆகையால் தாகூருக்கு விருது கொடுத்ததை விமர்சிக்காமல் அதே சமயம் ஜாதிய ரீதியில் ஒருவரை அடையாளப்படுத்துவதால் பிரயோஜனமில்லை, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதுதான் சரி என்று அப்போதே எதிர்வினை தந்துவிட்டார் ராகுல் காந்தி. இது ஒரு பக்கம் இருக்க, இந்தியா கூட்டணியில் நீடித்துக் கொண்டிருக்கும் மற்ற கட்சிகளும் நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கின்றன.
ஜார்க்கண்ட் மாநில முதல்வர் ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் பீகார் மாநிலத்தில் லாலு பிரசாத் யாதவ், டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளிட்ட தலைவர்களையும் குறிவைத்து நெருக்கடி தந்து கொண்டிருக்கிறது அமலாக்கத்துறை. காஷ்மீர் மாநில தேசிய மாநாட்டு கட்சி உடைந்து பாஜக பக்கம் ஒரு பகுதி சென்றுவிட்டதாக செய்திகள் சொல்கின்றன. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடப் போவதாக மேற்கு வங்கத்தில் முதல்வர் மம்தா பானர்ஜியும் பஞ்சாப் மாநில முதல்வர் பகவத் சிங் மானும் ஏற்கனவே அறிவித்திருக்கின்றனர். ஆனால் இண்டியா கூட்டணியை விட்டு விலகும் முடிவுக்கு வரவில்லை அவர்கள். இவற்றில் முக்கியமானது மம்தா பானர்ஜியின் தரப்பில் இருந்து சொல்லப்படும் வார்த்தைகள்தான். mamtha banarji ஏற்கனவே சொல்லியிருந்ததைப் போல இப்போதும் தேசிய அளவில் காங்கிரஸ் முன்னூறு நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிட முடியும் என்கிறார். பாஜகவை நேரடியாக எதிர்கொள்ளும் தொகுதிகளில் காங்கிரஸ் அதிக இடங்களில் வெற்றி பெறட்டும், அதன் பிறகு நாங்கள் எங்களுடைய ஆதரவு நிலையை சொல்கிறோம் என்கிறார் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் மாநிலங்களவை உறுப்பினர் டெரிக் ஓ பிரையான். கிட்டத்தட்ட இதே மாதிரியான மனப்போக்கில்தான் ஆம் ஆத்மியும் இருக்க வேண்டும். உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரசுக்கு பதினோரு தொகுதிகளை அறிவித்துவிட்டு தேர்தல் வேலைகளை பார்க்க ஆரம்பித்து விட்டது அகிலேஷ் யாதவின் சமாஜ்வாடி. மாநில அரசியலில் தங்கள் நிலையை உறுதிப்படுத்திக் கொள்ள நினைக்கின்றன அந்த கட்சிகள். அதே சமயம் தேசிய அரசியலில் மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது என்றும் நினைக்கின்றன. காங்கிரஸ் கட்சியின் முன்னால் இருக்கும் உண்மையான சவால் இங்கே வெளிச்சத்திற்கு வருகிறது. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி சொல்கிறபடி பாஜகவை எதிர்த்து காங்கிரஸ் நேரடியாக மோதும் தொகுதிகளில் வெற்றி பெற்றாலே போதும், மாநில கட்சிகளின் உதவியுடன் இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த ஒருவர் பிரதமராகிவிட முடியும் என்ற சூழல் உணர்த்தப்படுகிறது. பாஜகவை எதிர்த்து காங்கிரஸ் நேரடியாக களம் காண இருக்கும் ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், கர்நாடகா போன்ற மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சி பெறப்போகும் வெற்றியோ தோல்வியோதான் அந்த கட்சியின் தலைவிதியை நிர்ணயிப்பதில் பெரும் பங்கு வகிக்கப் போகிறது. அதை மனதில் வைத்துத்தான் பாரத் ஜோடோ நியாய யாத்திரையையும் மேற்கொண்டிருக்கிறார் ராகுல் காந்தி. ஆகையால் இனி வரும் நாட்கள் காங்கிரசுக்கும் இந்தியா கூட்டணிக்கும் மிக முக்கியமானவைகள். நன்றி, வணக்கம்.